நான் படத்துல நடித்தாலும் நடிக்கலைன்னாலும் என்னோட படங்களை கொண்டாடிட்டு எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு என்னோட ரசிகை ரசிகர்களுக்கு எப்பவுமே நன்றி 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 நீங்க இல்லாமல் நான் இல்லை உங்களுக்கு மட்டும்தான் நான் கடமைப்பட்டிருக்கேன் தேங்க்யூ ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வானொலி நண்பர்களுக்கும் வணக்கத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த ஹரா படம் வந்து ஏன் படத்துல நான் நடிக்கல நடிக்கல பட் என்னோட பேருக்கும் தெரியும் பிடிச்சிருந்தால் நடிப்பேங்கிறது விஜய் ஸ்ரீ அவர்கள் நல்லா அமைச்சு ஏழாவது டிராப்ட்ல இது ஓகே பண்ணி இந்த கதைய ஆரம்பிச்சோம் அப்போ கொரோனா டைமுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு ஒருத்தர் ப்ராமிஸ் பண்ண ப்ரொடியூசர் கடைசி நேரத்துல பாவம் பண்ண முடியாம போயிடுச்சு இருந்தாலும் இன்னொரு ப்ரொடியூசர் மிஸ்டர் கோவை மோகன்ராஜ் அவர்கள் வந்து இவரோட கலந்து இந்த படத்தை பண்ணும் கோயம்புத்தூர் மக்களுக்கும் கோயம்புத்தூர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பீப்புள் எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் ஏன்னா கோயம்புத்தூர்ல தான் படத்தை ஷூட் பண்ணோம் அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு அப்படி ஒரு ரசிகை ரசிகர்கள் அப்படி ஒரு ஒரு படத்துக்கு இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமாங்கிற அளவுக்கு இப்போவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்லேயே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறாங்க அவங்களுக்கு கூடான கூடிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சக நடிகர் நடிகைகள் பத்தி எல்லாரும் இருக்காங்க எல்லோரும் ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்க கதாபாத்திரங்களுக்கு ஒரு கதாநாயகனாக எல்லாரும் கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க இந்த படத்துல பாட்டுகள்ல மகளேங்கிற ஒரு சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நான் நம்புறேன் படத்துல விஷுவலா பார்க்கும் போது சத்தியமாக உங்களுக்கு பிடிக்கும் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்ற நான் நம்புறேன் கதையில வந்து எமோஷன் இருக்கு லவ் இருக்கு ஆக்ஷன் இருக்கு இன்றைய காலகட்டங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறதுங்கிறது ஓகே எத்தனையோ ப்ரஸ் மீட்லையும் எத்தனையோ விஷயங்கள்ல நம்ம டேரக்டர் பத்தியும் எல்லார் பற்றியும் பேசியிருக்கோம் மறுபடியும் அதை பேச விரும்பல அவர் இப்போ கரெக்டாக இருக்கிறாரு இனிமே அவர் உடம்பு சரியில்லைங்கிற கதையை யாரும் கேட்காதீங்க அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டா இருக்காரு அவர் ஆளா நல்லா இருக்கிறாரு இனிமே அதிகமா அவரும் நடிக்க போறாரு அதனால இந்த படையை வேணா ரொம்ப பிரமா பண்ணி இருக்கிறாருங்கிறது உண்மையான விஷயம் அற்புதமா வந்திருக்கு நான் வந்து இதை வந்து என்னோட ரசிகை ரசிகர்களுக்கு என்னோட வேண்டுகோள் என்னன்னா உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது இந்த படம்ங்கிறது நான் உறுதியா சொல்ல முடியும் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்குங்கிறது அது நீங்க படத்தை பார்த்து சொல்லணும் ஏன்னா படம் வந்து பார்த்து எல்லாரும் பிரமாத்மா பண்ணியிருக்காங்க எல்லா டெக்னீஷியன்ஸும் டேரக்டரோ கேமராமனோ மியூசிக் டைரக்டரோ இன்றைய விழா நாயகன் ரஷாந்த் வேற பிரமாத்மா மியூசிக் பண்ணிருக்காரு எக்ஸ்ட்ரானரி ரீ ரெக்கார்டிங் பண்ணிருக்கிறாரு அவ்வளவு பிடிக்கிற மாதிரி இருக்கு இன்றைய டூ கே கிட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்கு என்னோட ஃபேன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்குங்கிறத ஒரு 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 எப்படி ஒரு பிளெண்ட் பண்ணி பண்ணியிருக்கிறாருங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு ஸோ டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணிருக்கிறாங்க எல்லாரும் அவ்வளோ இஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம் படத்தை முடிச்சிருக்கோம் படத்தை பார்த்தோம் நல்லா இருக்கு உங்களுக்கு எல்லாரையும் நான் ஒரே டிஸ்டபாயிண்ட் பண்ணாது எந்த அளவுக்கு நல்லா இருக்குங்கிறதும் நீங்களெல்லாம் பார்த்து சொல்லணும்னு நான் விரும்புகிறேன் குடி சீக்கிரத்துலேயே படத்தை பற்றி சொல்லுவோம் இந்த சினிமா காலகட்டத்திலேயே மார்க்கெட் இருக்கு மார்க்கெட் இல்லை வியாபாரம் இல்லை அது இதுன்னு சொல்றது எவ்வளவு உண்மையும் அதே நேரத்தில் நியாயமா நேர்மையா படத்தை பண்ணால் படம் படத்துக்கு வெற்றி உண்டு படத்துக்கு வியாபாரம் உண்டுங்கிறத இந்த ஹரா டீம் நிரூபிச்சிருக்குங்கிறதா உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த படம் டீசர் பார்த்துட்டு சார் ப்ரொடியூசர் சார் வாங்க சார் அப்படியே டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லுங்க இந்த படத்தை டீசர் பார்த்துட்டு இந்த படத்தை எனக்கு பிடிச்சிருக்கு எனக்கு படம் வேணும்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் முடிச்ச இன்னைக்கு உங்ககிட்ட நான் விரும்புறேன் இது வரைக்கும் எந்த படமும் எல்லா படமும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் படம் பார்த்ததுக்கு அப்புறம் குறைகள் சொல்லி நிறைவுகள் சொல்லி பட வியாபாரத்துக்கு பேசிட்டு இருக்காங்க ஆனா இந்த படத்துக்கு எல்லாம் உங்க ஆதரவு தான் உங்க இந்த படத்துக்கு டீசர் பார்த்தோன்ன நம்ம நண்பர்கயூர் தான் எங்க காணும் வாங்க வாங்க வாங்க

சரி இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி இந்த படம் வந்து ஜூன் ஏழாம் தேதி ஜூன் ஏழு ஏழாம் தேதி ஜூன் செவன்த் வந்து இந்த படம் திரைக்கு வரும் சார்தா டிஸ்ட்ரிபியூட்டர் எதில் ராஜ் என்கிறவரு எத்தனையோ படங்கள் பண்ணிட்டு இருக்காரு இது வந்து த்ரூ தமிழ்நாடு இவர் தான் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாரு இவருக்கு நன்றி சொல்ல நம்ம டீம் சார்பாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நன்றி சார் நன்றி உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணா சார் கண்டிப்பா தேங்க்யூ எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமை எல்லாருக்கும் மேல உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் மறுபடியும் சக்சஸ் மீட்டை உங்க எல்லாரையும் பார்த்துட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்றேன் அந்த அளவுக்கு கான்பிடன்ஸ் உங்க மூலமா தான் எனக்கு வந்திருக்கு தேங்க்யூ